இந்த நாளிலே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சமாதானம் இல்லாமல் அநேக பேர் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. முதலாவது ஒரு குடும்பத்தில் சமாதானம் உண்டாக்கணும்னா நம்ம குடும்பத்தை நேசிக்கணும், நம்ம மனைவியை நேசிக்கணும், நம்ம கணவரை நேசிக்கணும். அப்படி நேசிக்கும் போது தான் குடும்பத்தில் சமாதானம் உண்டாகும். ஆமீன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உதாரணமாக ஓசியா என்ற தீர்க்கதரிசி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். கர்த்தர் சொல்லியிருக்கிறார், நீ போயிட்டு சோரா என்ற ஒரு பெண்ணை வந்து திருமணம் செய்யப்பான்னு சொல்கிறாரு. சோரான்னா ஒரு விபச்சாரம் என்ற அர்த்தம். இந்த நாளிலே பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் ஜனங்களை ஆண்டவர் வழிநடத்த ஓசியாவுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறார். என்ன பாடம்னு பார்த்தீங்கன்னா, அந்த விபச்சாரியான பொண்ணை வந்து திருமணம் பண்ணிக்கிட்டான். அவனுக்கு ஒரு 3 குழந்தை உண்டாயிடுச்சு. மறுபடியும் அந்த பெண்ணு என்ன பண்ணிட்டான்னா பழைய நிலைமைக்கே போயிட்டான். யாரெல்லாம் நேசிக்கிறாங்களோ அவங்க கூடவே போயிட்டு ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா அடிமையாக்கப்பட்டா. அப்போ மறுபடியும் கர்த்தர் சொல்கிறாரு, 3ஆம் அதிகாரத்தில் சொல்கிறாரு, நீ மீண்டும் போயிட்டு அந்த பெண்ணை வந்து மீட்டு கொள்ளுப்பான்ட்டு. கூட்டத்தோடு கூட்டமாக போயிட்டு ஏலம் கேட்குறாங்க. ஒரு சொந்த மனைவியை போயிட்டு ஏலம் கேட்குறது எவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை பாருங்கள். ஒரு விபச்சார பெண்ணு கூட்டமாக நின்று ஓசியா வந்து ஏலம் கேட்குறார். 15 வெள்ளி காசுல கொடுத்து கோதுமை கொடுத்து அந்த பெண்ணை மீட்டு கொண்டு வரார். இதில் உதாரணம் பார்த்தீங்கன்னா அவர் மனைவி மேலே அவ்வளோ நேசித்தார். அப்படி நேசிக்கும் போது அந்த குடும்பத்தில் சமாதானம் இருக்குது. இதே போல தாங்க ஆண்டவர் நம்ம மேலே அதிக அளவு அன்பு வைத்து கொண்டிருக்கிறார். அடிமையாக்கப்பட்டு இருந்த எகிப்தில் மீட்டு கொண்டு வனாந்தர பாதையில் நடத்தினார். ஆசீர்வாதம் ஒரு தேசத்தை கொடுத்தாரு. எவ்வளோ அற்புதங்கள் அடையாளம் நம்ம வாழ்க்கையில செய்தார். ஆனாலும் நம்ம என்ன பண்ணிட்டோம், கொஞ்ச காலத்தில் வழி தவறி உலகத்தில் வந்து நேசிக்க ஆரம்பிச்சிட்டோம். உலகத்தில் உள்ள பாவங்களை நம்ம வந்து நேசிக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்படி இருக்க ஜனங்களுக்கு ஆண்டவர் என்ன பண்ணார், தன்னுடைய சொந்த ரத்தத்தை கொடுத்து மீட்டு கொண்டார். ஓசியா என்ன பண்ணார்னா 15 வெள்ளி காசுகள் கொடுத்து அவர் மனைவியை மீட்டு கொண்டது போல இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு சொந்த ரத்தத்தை கொடுத்து மீட்டு கொண்டு இருக்கிறார். அந்த அன்புக்கு அளவே இல்லைங்க. இந்த நாளில் அர்ப்பணிப்போடு, ஆண்டவரே உம்மை போல எங்களை தாங்கவோ உம்மை போல எங்களை தேற்றவோ இந்த உலகத்தில் வேறு யாருமே இல்லைப்பா. அந்த அன்பை நினைத்து நன்றி சொல்லுவோமா? அந்த அன்பை நினைத்து நன்றி சொல்லுங்க. ஆண்டவரே உண்மையாகவே ராஜா, நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாத இருப்பதும் உம்முடைய கிருபை மாத்திரமே தகப்பனே. உம்முடைய கிருபைக்காக நன்றி அப்பா. எங்கள் மேல் வைத்த அன்புக்காக நன்றி ஆண்டவரே. எங்கள் மேல் வைத்த தயவுக்காக நன்றி அப்பா. மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரங்கள் எங்களை பாவங்களை மன்னித்தவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உளையான சேற்றிலிருந்த எங்களை உம் சொந்த ரத்தத்தை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. மனதார நன்றி சொல்லுகிறோம் அப்பா. முழு உள்ளத்தால் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நன்றி சொல்லுகிறோம் அப்பா. நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
உம்மை போல நல்ல தேவன் யாரும் இல்லையே, உம்மை போல வல்ல தேவன் யாரும் இல்லையே. அர்ப்பணிப்போடு சொல்லுவோமா? உம்மை போல நல்ல தேவன் யாரும் இல்லையே, உம்மை போல வல்ல தேவன் யாரும் இல்லையே. உம்மை போல என்னை காத்திட, உம்மை போல என்னை தாங்கிட, உம்மை போல என்னை தேற்றிட யாரும் இல்லையே. ஏசையா யாரும் இல்லையே. உம்மை போல என்னை காத்திட, உம்மை போல என்னை தாங்கிட, உம்மை போல என்னை தேற்றிட யாரும் இல்லையே. ஏசையா யாரும் இல்லையே. உம்மை நான் போற்றுகிறேன், உம்மை நான் வாழ்த்துகிறேன், உம்மை நான் வணங்குகிறேன். என் தெய்வமே, என் இயேசுவே, என் தெய்வமே, என் இயேசுவே, என் தெய்வமே, என் இயேசுவே.